வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறேன். இன்பம் துன்பமும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. இன்பமே வாழ்க்கையாக இருந்தால் மனிதனுக்கு துன்பம்னா என்னன்னு தெரியாது. ரெண்டாவது, இறைவனை அவன் வழிபடவே மாட்டான். துன்பம் என்ற ஒன்று இருக்கத்தான் இன்பத்தை தேடியே ஓடுறான் மனுஷன். எப்பவுமே இன்பம்தான் அவனுக்கு தேவைன்னு நினைக்கிறான். ஆனால் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. ரெண்டுமே ஒன்றா வந்து கிடைக்காது. இது போல் என்ன பண்ணுவான்னா, ஆண் பெண், அதாவது இன்பம் துன்பம், நேர்மறை எதிர்மறை, இது மாதிரி எல்லாமே ரெண்டு ரெண்டாக வச்சா கடவுள். எதை பார்த்தாலும் ரெண்டு. இந்த ரெண்டுத்தில் வந்து ஆணும் பெண்ணும் ரெண்டும் ஒரே வழியில் போனால் தான் இல்லற தர்மம் சிறப்பாக நடக்கும். ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்து போகணும். எல்லாமே ஒரேடியாக பிடிச்சிருந்தா ஆகாது. இதில் என்ன சொல்கிறேன்னா, இன்பத்தில் ரெண்டு வகை இருக்குது. இன்பம் சிற்றின்பம், பேரின்பம். இந்த சிற்றின்பம் என்பது என்னன்னு பார்த்தா, ஒரு பார்ட்டிக்கு போகிறீங்க, ஒரு பர்த்டே போகிறீங்க, அந்த இடத்துல வந்து மதுப்பிரியர்கள் அப்படியே பார்ட்டி கொடுப்பா அப்படின்னா ட்ரீட்னா என்னது, இதுதான் ட்ரீட். இப்போ இது மாதிரி இப்போ இது பண்ணிட்டு இன்னும் ஜாலியாக இருந்துட்டு, இப்போ நியூ இயர் வருது, இதெல்லாம் கூட செலிப்ரேஷன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஜாலியாக இருந்துட்டு வர்றதை இன்பம்னு நினைக்கிறேன். இது சிற்றின்பத்தில் சேர்ந்தது. அதே போல் ஒரு கணிகையோட உடல் உறவு கொள்வது, அதுவும் சிற்றின்பத்தினுடைய வகையை சேர்ந்தது தான். ஒரு ட்ராவல் போகிறோம், ஒரு எல்லாரும் நம்ம எல்லாம் ஒரு 10 பேராக சேர்ந்து ஒரு எங்காச்சும் கோயில் குளமோ எங்கேயோ போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் இல்லை ஒரு வாரமோ 4 நாளோ எப்படியோ ஒன்று போகிறோம். போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக பேசிக்கின்னு நடந்துன்னு, நீ ஒன்று நான் ஒன்று கொடுக்க கொள்ள சாப்பிட்டுன்னு இப்படி ஒரு சந்தோஷமாக போகிறோம். அதுவும் சிற்றின்ப விதத்தில் தான் அடங்கும். அது கூட வந்து பேரின்பத்தில் வராது, சிற்றின்பம் தான். ஒரு உறவுக்கார் வீட்டுக்கு போகிறோம், திருமணத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அங்கே 4 பேர் மனுஷால பார்க்குறோம், 4 உறவுகள் பேசுது நம்மக்கிட்ட வந்து. எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு இன்பம் வருது. ஆஹா, இவ்வளோ உறவுகள், நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, என்ன இருக்க, உன் குடும்பத்தில் எப்படி, என் குடும்பத்தில் இப்படி நம்ம பேசும்போதும் ஒரு இன்பம் நமக்கு மனசுக்குள்ளே கிடைக்கிது. இதை எல்லாத்தையும் விட என்ன சொன்னார் அப்படின்னா, இன்பத்தில் சிறந்தது பேரின்பம். அந்த பேரின்பத்தை நீ அடையணும்னா வீட்டுக்கு போனவுடனே மனைவி இன்முகத்தோடு வரவேற்று எப்போ உங்ககிட்ட ஒரு நல்ல பேசுகிறாளோ அதுதான் உனக்கு இன்பம் அப்படின்னாங்க. அதுபோல் குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொன்னார். இதில் என்னன்னா, நம்ம வாசிக்கிற குழல் இனிது, இந்த பாட்டு கேட்குறோம் இது ரொம்ப சூப்பர், இந்த படம் சூப்பர் அப்படி இப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எல்லாத்த விட இந்த மழலை மொழி இருக்குது பாருங்கள். சின்ன குழந்தை வீட்டில் இருந்தால் நம்ம சும்மா தொடாமே சிரிக்கும், அப்படி கிள்ளினா போதும் சிரிக்கும். அதுக்கிட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் சிரித்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுதான் பேரின்பம். அதாவது நம்ம வீட்டில் ஒரு மழலை, அந்த குரலை கேட்குறது தான் குழல் இனிது யாழ் இனிது மாதிரி தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்வாங்க. அந்த மழலை சொல்ல கேட்காதவங்களுக்கு தான் இதெல்லாம் இனிதுன்னுவாங்க. கேட்கணும் இதுதான் இனிது அப்படின்வாங்க. இந்த பேரின்பத்தை அடையிறதுக்கு இறைவன் தான். நம்ம வந்து இறைவனை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து உழல்றதே துன்பத்திலும் ஒரு சகதியில் தான் உழுந்துட்டு இருக்கோம். நமக்கு மறுமையில் புண்ணியம் வேணும், மறுமையில் நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படின்னா இறைவனை வணங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசளவில் நம்ம கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்டில் கும்பிட முடியலனாலும் மனசளவுலேயே கடவுளை நினச்சி தியானம் பண்ணி மனசாலேயே அவனுக்கு ஒரு ஆரத்தி காட்டி மனசாலேயே ஒரு அபிஷேகம் பண்ணி என்ன வேணால் செய்யலாம். அதுக்கு அப்படியே ஒரு நிலை நிறுத்தணும். நிறுத்தி நம்ம வந்து மனசை வந்து ஒருமைப்படுத்தி நிலை நிறுத்தணும். ரெண்டாவது வந்து நல்லதே நினைக்கணும். நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் நம்ம எண்ணத்தை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிடும். நான் ஒரு சின்ன கதை, அதாவது ஒரு வழிப்போக்கன் என்ன பண்ணான், வந்துக்கிட்டே இருந்தான். ஒருத்தர் வந்து மரத்தடியில் வந்து நல்லா தூங்கின்னு இருக்கார். என்னன்னா நல்ல தூக்கம் அவருக்கு. அவன் என்ன நினச்சான், வந்தவன் வந்து விறகு வெட்டுறவன். அவன் என்ன பண்ணான், இவனை பார்த்தான். அவன் என்ன நினச்சான் தெரியுமா, பாவம் விறகு வெட்டிட்டு இவன் அலண்டு போய் தூங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இன்னொருத்த ஒரு திருடன் வந்தான். அவன் என்ன சொன்னான், அவனை பார்த்துட்டு, திருடன் ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு எந்தெந்த வீட்டுக்கு போய் திருட போனானோ தெரில, இப்போ பாவம் தூங்குறான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இவன் இன்னொருத்தவன் தான். அவன் வந்து ஒரு பிச்சைக்காரன், பாவம் அவனுக்கு சாப்பாடே கடையில் போகுது, ரொம்ப சோர்வாக படுத்து தூங்குறான்னு சொல்லிட்டு அவன் போகிறான். இது எப்படின்னா அவங்கவுங்க பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. ஒருத்தரை நீ எப்படி பார்க்குறியோ, இவன் நல்லவன் தான், இவன் வந்து தர்மவான் தான் அப்படின்னு நீ நினச்சினா அவன் நல்லவனாகவே இருப்பான். ஐயோ மோசம், இதுவா அப்பா பொல்லாதது, இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொல்லாதவனாக தான் இருப்பான். அதாவது உன்னுடைய கண்ணோட்டத்தில் தான், உன்னுடைய எண்ணத்தில் தான் வாழ்க்கை அடங்கியிருக்குதே தவிர மற்றது எதுவும் இல்லை. நீ பார்க்குற பார்வை அப்படி தான். நல்ல எந்த பார்வையோ நேர்கொண்ட பார்வையை பார்த்தா நமக்கு ஒன்றும் இல்லை. தினம் வந்து தான தர்மம் செய்யறது தப்பு இல்லை. தானத்திலே சிறந்தது அன்னதானம், நிதானம்னாங்க. ஏன்னா இந்த அன்னதானம் செய்யறதுனால பல பேர் வயிறு குளிருது. அவங்க வாய் வாழ்த்தினாலும் வயிறு வாழ்த்துவோன்னுவாங்க. இது மாதிரி அவங்க வாழ்த்துவாங்க. இந்த இறைவன்கிட்ட நம்ம என்ன கடைசி வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் 4 பேருக்கு உதவுற மாதிரி அது மாதிரி என்ன வை அப்படின்னு வேணுனாலே போதும். கடவுள் வந்து நீ வாழ்த்த வாழ்த்த 4 பேர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்க நினைக்க நீ நல்லா இருப்ப, நீ வளர்ந்துக்கினே போவ, உனக்கு வந்து குறைவே கிடையாது வாழ்க்கையில். இது மாதிரி எத்தையுமே ஆசைப்படக்கூடாது. மற்றவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்ம பொருளை 4 பேர் கொடுத்துட்டு போயிடலாம், ஆண்டவன் கொடுப்பான். நமக்கு நம்ம கையில் இல்லை இல்லை. ஒருத்தருக்கு தர்மம் பண்ணு, தானம் பண்ணு, 2 பேருக்கு சாப்பாடு, வீட்டுக்கு கூட யாரோ ஒருத்தர் பசின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து போடுறீங்க பாரு, அதுதான் பெரிய புண்ணியம். அதில் தான் வந்து தெய்வமே உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். பசி என்று வந்தவனை புசி என்று சொன்னவனை பரமனும் பணிவானடா, பணிந்து பக்கத்தில் வருவானடானா. அதனால் பசின்னு யார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம இந்த ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்தோம்னா வரும். அதே போல் அன்னதானம் இது யாருக்கு வேணாலும் தானம் செய்யலாம். இப்போ முதியோர் இல்லம் என்னென்னா வருது, அதெல்லாம் இருக்கிறவங்க தானம் தர்மம்லாம் செய்தால் நல்லது. இல்லைனாலும் நம்ம இறைவனை கையில் பிடிச்சிக்கணும். நமக்கு தேவை கடைசி வரைக்கும் பேரின்பத்தை கொடுக்குற ஒரு இறைவன் தான் கடைசியில் வரைக்கும். ஏன்னா அந்த காலத்து மன்னருங்க ராஜாக்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயிலை கட்டினாங்க. கோயிலாது பயங்கரமான அவங்க மன கற்பனை எப்படி இருந்து பாருங்கள். இறைவனை அவங்க எந்த இடத்துல உயர்த்தி வச்சாங்கன்றதை பாருங்கள். பெரிய பெரிய கோபுரம். அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இறைவனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இறைவனை மனசால் அந்த காலத்தில் நினச்சிருக்காங்க. அவங்களுடைய கற்பனை திறன் தான் பெரிய பெரிய கோபுரங்களாக இன்றைக்கும் விளங்குது. இன்றைக்கும் நம்ம போய் பார்த்துட்டு வரோம், இன்றைக்கும் இருக்காங்க. இதே போல் இறைவனை நினச்சி வழிபட்டவங்க இறைவன் சிவனடியாராகவும் இருக்காங்க, இறைவனடியாகவும் இருக்காங்க. ரெண்டுத்துலேயும் வைணவத்துலேயும் சிவத்துலேயும் ரெண்டுத்துலேயுமே கலந்துருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து பேரின்பத்தை கொடுக்கறது அவன் அருள் மட்டும்தான். நீ எங்கே போனாலும் அவன் அருள் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை. அதுபோல் அருள் வந்து நமக்கு வேணும். அது எப்படின்னா சமய சந்தர்ப்பத்தில் இறைவனே வந்து உதவி செய்வார், மனிதர்கள் மூலமாக உதவி செய்வார் சொல்கிறாங்க. அதுபோல் மனுஷன் மூலமாக வருவார். உனக்கு தெரியாது, நீ எந்த ஒரு ஆபத்து கட்டத்தில் இருப்ப, எப்படாப்பா நம்ம அப்படின்ட்டு ஒரு இதில் இருக்கும்போது அந்த நேரத்துக்கு ஒருத்தர் வந்து தோள் கொடுப்பாங்க. எப்படின்னா அது யார்? அது இறைவன் தான். அந்த இறைவனை நம்ம பக்தி உள்ளத்தோட மனசால் மனசில் வச்சு பூதிச்சோம்னா அந்த இறைவன் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார். நமக்கு ஆண்டவன் தான் துணை. மற்ற 1008 உறவுகள் இருக்கலாம், 1008 நட்பு வட்டாரங்கள் இருக்கலாம், பண வசதி இருக்கலாம், படைபலம் இருக்கலாம், எல்லாமே இன்றைக்கி இருக்கலாம். எல்லாத்துக்குமே நமக்கு அந்த ஆண்டவன் துணை அருள் இருந்தால் தான் எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாமே நன்மையாக முடியும். அதனால் நமக்கு வந்து கண்டிப்பாக இறை அருள் தேவை. அதை நீங்கள் வந்து கெட்டியாக பிடிச்சிக்குங்க. நமக்கு வேறு எந்த இதுவும் இல்லை. அவன் அருள் இருந்தால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை இருக்க அந்த மாதிரி பாடினாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி முன்ன வினையாக இருக்கிறதே நமக்கு சிவபுராணம் தான். அந்த வந்த வினையெல்லாம் அறுத்துட்டு இப்போ வந்து நல்ல வழியை நடத்தணும்னா நம்ம இறைவனடி தாழ் பணிவோம். அவன் அருள் என்றென்றும் நமக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் போடுங்க. நன்றி, வணக்கம்.